வணக்கம் dollar city news. உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள நீங்கள் தயாராக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஓகே அப்படி தானே சொல்லுவீங்க. நம்ம எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருக்கும் ஆசையாக தானே இருக்கும். ஆனால் அதை ரொம்ப ஈஸியாக எப்படி தெரிஞ்சுக்கிறது? அறிவியல் இல்லைன்னா வானசாஸ்திரம் மூலமாக இதை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க begam மேடம். ஆமாங்க, tarot and oracle card reading அப்படிங்கிற புது மெத்தடு மூலமாக கடந்த கால, நிகழ்கால, எதிர்காலங்களை ஈஸியாக கணிக்கலாம். இதனால் குழப்பமான மனநிலையில் நம்ம இருந்தால் கூட தெளிவாக செயல்பட முடியும் அப்படிங்கிற ப்ராமிஸ் பண்ணுறாங்க, நம்பிக்கை தராங்க. வாழ்க்கையில் நம்ம சந்திக்கிற பல சங்கடங்களையும் ஈஸியாக இதை ஃபேஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தராங்க. நேர்மையான எண்ணம், சொல், செயல் இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளை எப்போவுமே நேர்மறையான ஒரு ஆற்றலோடு வச்சுருக்கோம், ஒரு பவர்ஃபுல்லாக வச்சுருக்கோம். இது நிரூபிக்கப்பட்ட அறிவியல் பூர்வமான உண்மை. இந்த ஆற்றலோடு லைஃப் லாங்காக வாழணும், தொடர்ந்து இந்த ஆற்றல் இருக்கணும் அப்படின்னா tarrot மற்றும் oracle card ரீடிங் இந்த மெத்தட் ரொம்ப பக்கபலமாக இருக்குதுன்னு மேடம் சொல்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாகவும் புதுமையாகவும் புதுசாகவும் வியப்பாகவும் இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு begam மேடம் காண்டாக்ட் பண்ணோம். அதுக்கு அவங்க நிறைய விஷயங்களை சொன்னாங்க. நம்ம நேயர்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க மேடமை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க phone நம்பர் கொடுத்துருக்கோம். தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அதே சமயத்தில் அதுக்குண்டான காரணங்களை கண்டுபிடிச்சி வாழ்க்கையில் அவற்றையெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டோம்னாலே ஹாப்பி கிடைக்கும், ஹாப்பியாக மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படிங்கிறாங்க begam மேடம். tarrot மற்றும் oracle card ரீடிங் மெத்தடை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கங்க. 8056856826 தமிழில் சொல்கிறோம், 8056856826. நோட் பண்ணிட்டீங்களா? இவங்களுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் phone மூலமாகவே, நேரில் போகணுன்னு அவசியம் இல்லை, இவங்க phone மூலமாகவே உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குறாங்க. உங்களுடைய எதிர்காலம் தெரிஞ்சுக்கலாம், கடந்த காலம் புரிஞ்சுக்கலாம், குழப்பம் இல்லாத மனநிலையோடு எப்படி இருக்குதுங்கிறது ஒரு புது மெத்தடாக சொல்லித்தராங்க. அது என்ன, ஏது, எப்படி அப்படிங்கிறத மேடமை காண்டாக்ட் பண்ணிக்கங்க. இதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க, 300 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஃபோனில் காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தமான விஷயங்களை இந்த tarrot மற்றும் oracle card ரீடிங் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை பெறுவதற்கு எங்களுடைய வாழ்த்துகள். அடுத்தது இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா krishnagiri மாவட்டம் பர்கூர் தாலுகாவில் கிராமத்தில் இருக்குது. இந்த பண்ணையில் 9000 பிராய்லர் கோழிகளும் 5 மாடுகளும் வச்சுருக்காங்க. இவற்றை நீங்கள் அக்கறையோடு பராமரித்து உங்களுடைய சொந்த பொறுப்பில் கவனிச்சுக்கணும். அதாவது வேலைக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறத விட நம்ம வீட்டை எப்படி பொறுப்பாக கவனிச்சுக்குவோம் அந்த மாதிரி நபர்களை அவங்க எதிர்பார்க்குறாங்க. கோழி பண்ணையில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஆண்கள் பெண்கள் தேவை. நல்ல salary கொடுத்துருவாங்க, தங்குமிடம் கொடுத்துட்றாங்க. கணவன் மனைவியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், முன்னுரிமை அப்படிங்கிறாங்க.
ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணும்பொழுது ஒரு பொறுப்பு இருக்கும். ஆணுக்கு வந்து ஒரு 10,000 ரூபா salary கொடுத்துறாங்க. அதே மாதிரி பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா தினக்கூலியாக டெய்லி 225 ரூபா கொடுக்குறாங்க. இது போக தங்குமிடம் இலவசம். ஸோ ஃபேமிலியாக வந்துட்டிங்கன்னா அப்படி செட்டில் ஆயிடலாம். வர்றவங்க மினிமம் ஒரு 1 இயராவது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ கோழிப்பண்ணை, மாடுகள் இவற்றெல்லாம் கவனிக்கிறதுக்கு பொறுப்பான நபர்கள் வேணும். ஆட்கள் தேவை, வேலை ரெடி. phone நம்பர் சொல்கிறோம், 7092070890. தமிழில் சொல்கிறோம், 7092070890. இந்த வீடியோவை வேலை தேடிட்டு இருக்க உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, வீட்டிலேருந்து என்ன மாதிரி business பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வருது. அது உங்கள் மொபைலுக்கு தவறாமல் மிஸ் ஆகாமல் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.